அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாதகஸ்தானத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேருக்கு கொஞ்சம் சரி இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக பாதகஸ்தானத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து சொல்லலாம். இப்போது ஒரு லக்னத்துக்கு பாதகஸ்தானம்னு இருந்துச்சுன்னா அது பாதகம் வந்து எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறது பன்னெண்டு லக்னங்களுக்குமே நம்ம பாதகத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு இன்னைக்கு ஒரு விடை கிடைக்கும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணத்திலும், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம். உங்களுக்கு முன்பதிவு பண்ணணும் அப்படின்னா இரவு எட்டு மணி முதல் பத் ஒம்பது மணிக்குள்ள நீங்கள் தினசரி இந்த ஒரு மணி நேர டயத்தில் மட்டும்தான் நீங்கள் புக்கிங் பண்ண முடியும். மற்ற டயத்தில் நீங்கள் புக்கிங் பண்ண முடியாது. ஒரு சில காரணங்களுக்காக இந்த ஒன் ஹவரில் வந்து புக்கிங் வச்சுருக்கேன். நைட்டு எட்டு டு ஒம்பது தான் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கணும். சரிங்களா? தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கங்க. சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை ஃபஸ்ட்டு முதல் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைக்குங்கிற ஒரு பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போது இந்த பாதக ஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த பாதக ஸ்தானம் அப்படின்னா, பாதகம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லது நடக்காத தன்மைன்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, அப்போ பன்னெண்டு லக்னங்களுக்கும் ஏதாவது ஒரு இடம் பாதகமாக தான் இருக்குது. அது எப்படி சார் பாதகம் செய்யும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ஒவ்வொரு விஷயமும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். சரி, ஃபஸ்ட்டு பாதகம் அப்படின்னா என்னன்னு சொல்லியாச்சு. இந்த பாதகம் வந்து பன்னெண்டு லக்னங்களுக்கும் ஒரே மாதிரி நடக்குமா? சர்வ நிச்சயமாக கிடையாது அப்படிங்கிறதான் பதில். சரி, எப்படி நடக்குது? மேச லக்னம். இந்த லக்னத்துக்கு இது ஒரு சரலக்னம். சர லக்னங்களுக்கு மேசம், கடகம், துலாம், மகரம் இது நாலும் சரலக்னம். இந்த சரலக்னங்களுக்கு பதினோராம் இடம் வந்து பாதகம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பதினோராம் இடத்துல வரக்கூடிய லக்னாதிபதிக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதிக்கும் இங்க சில பல முரண்பாடு இருக்கும். அதனால அவங்க பாதக ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வச்சிருக்காங்க. சரி, இங்க லாபம் செயல்படுமா பாதகம் செயல்படுமா? அதை தான் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் மேச லக்னம். பதினோராம் இடத்தின் அதிபதி யாருன்னு சொல்லி பதினோராம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடு வருது? நம்மளுடைய கும்ப வீடு வருது. இந்த கும்பம் வந்து உயிர் காரகத்துவம்.
பன்னெண்டு ராசிகள்ல உயிர் காரகத்துவம் பொருள் காரகத்துவம் பிரிச்சிருக்காங்க. இதுல அந்த கும்பம் வந்து பதினோராம் இடத்துல உயிர் காரகத்துவம். அப்ப பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய உயிர் காரகத்துவங்கள் என்ன? மூத்த சகோதரம், நம்மளை விட வயதுல மூத்தவங்க, இவங்கள அது பாதிக்கும், லாபத்தை பாதிக்காது. நல்லா தெளிவா கவனிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நே ரொம்ப நாள் எனக்கு வந்து மனசுக்குள்ளார இருந்த ஒரு விஷயம். இது டெப்த்தாக உங்களுக்கு சொன்னால் என்னுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி, நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி பார்க்குறவங்களுக்கு புரியுமா அப்படிங்கிறதுக்காக தான் நான் அது இந்த வீடியோ வந்து பேசாமலே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நண்பர்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்குறீங்க. இன்னைக்கு சேலத்தில் ஒரு மாநாடுக்கு போயிருந்தோம், இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா கத கருத்தரங்கிற்கு போயிருந்தோம். அங்கே ரெண்டு பேர் என்கிட்ட கேட்டாங்க, அவங்களுக்காகவும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பிக்கிறேன். அப்போ மேச லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது உயிர் வீடு அப்படிங்கிற தன்மையில அங்க மூத்த சகோதரனை பா மூத்த சகோதரனுக்கு பாதிப்பை கொடுக்கும், லாபத்தில் பாதிப்பை தராது. நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, அதன் பிறகு ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கிரன், பதினோராம் அதிபதி வரக்கூடிய ஒரு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். சரிங்களா? அங்கே லக்னாதிபதி செவ்வாய் சனி, அதுக்கு ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. இங்கே சுக்கிரன் குரு, இவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. சரி, இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னங்களுக்கு, அதாவது ஸ்திர லக்னம், ஸ்திரம்ங்கிறது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு, நான் ராசியை சொல்லலைங்க, லக்னம். இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாதகம் செய்யும். அப்போ ஒன்பதாம் இடத்துல என்ன இருக்கு? பெயர், புகழ், பாக்கியம், தகப்பனார், இவ்வளவு விஷயம் இருக்கு. அப்போ ரிஷபத்துல இருக்கும்போது அந்த ரிஷப லக்கணங்களுக்கு ஒன்பதாம் இடமா வரக்கூடிய, இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்றோம், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆஹ் அதாவது என்ன மாதிரி அமைப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகம் செய்யும். அது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய அந்த மகரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வீடு. அப்போ பொருள் வீட்டில் உங்களோட அந்த ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியில கண்டிப்பாக இழப்பை கொடுக்கும், தகப்பனாரை இழக்க கூட இழக்க விடாது, உயிர் காரகத்துவம் இங்கே கெடாது அப்படின்னு அர்த்தம். இப்படித்தான் நீங்க பன்னெண்டு லக்னங்களுக்கு எடுத்துக்கணும். நான் எல்லா லக்னங்களுக்கும் சொல்லிடுறேன். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னம் வந்து ஒரு உபய லக்னம். இதற்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்த ஏழாம் அதிபதி வந்து பாதகாதிபதிங்கிற போது அந்த ஏழாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு வீடா இருக்கும்போது நல்லா கவனிங்க. இங்கே மனைவி இருக்கு, நண்பர்கள் இருக்காங்க, கூட்டு தொழில் இருக்கு, ரெண்டாவது குழந்தை இருக்கு, நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் ஏழாம் இடத்துல இருக்கு. ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த ஏழாம் இடத்துல உயிர் உங்களுக்கு இருக்கு பார்த்தீங்களா, மனைவி, நண்பர்கள், அதுக்கப்புறம் பார்ட்னர்ஸ், வாடிக்கையாளர். இதுல நாலுல மெயினான உறவு வந்து மனைவி, அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். மற்றபடி வேற எதுக்கும் பாதிப்பை தராது. நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டாவது குழந்தைங்கள்லாம் பாதிப்பு தராது. ஒரு சிலருக்கு ரெண்டாவது குழந்தையும் பாதிப்பு தருது. ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மனைவிக்கு தான் இங்க பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். மற்ற வகையில அங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும். சரி, மூணாவது மூணு லக்கணம் பார்த்துட்டோம். நாலாவது லக்கணம் கடக லக்கணம். இது ஒரு சரலக்கணம். பதினோராம் இடத்தின் அதிபதி யார் வருவாங்க? மறுபடியும் பாருங்க, லக்னாதிபதி சந்திரனுக்கும் பதினோராம் அதிபதி சுக்கிரனுக்கும் இங்கே சேராது. ரெண்டு பேருக்கும் நட்பு கிடையாது. இங்கேயும் அந்த பதினோராம் இடம் மூத்த சகோதரம் இந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் அங்க வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கும். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. மேசத்துக்கு பதினோராம் அதிபதியா வரக்கூடியவர் கும்பம். அதனால சகோதர உறவை பாதி பாதி பாதிக்கும்னு சொன்னேன். ஆனா நல்லா க தெளிவா கவனிங்க, கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா ரிஷபமே வரும். அப்போ இங்கே உயிர் உயிர் காரகத்துவம் உள்ள அண்ணனை பாதிக்காது, பொருள் காரகத்துவத்தை பாதிக்கும். பண மதிப்பு, பணத்தை இழக்கணும், ஜாமீன் கையெழுத்து போட்டேங்க அவன் கட்டல நான் கட்டுறேங்க அப்படின்னு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இவங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும். இதுதான் கடக லக்னத்துக்கு பாதகம் செய்யக்கூடிய அமைப்பு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு அது வந்து ஸ்திர லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாவது வீடை எந்த வீடு வரும்? மேச வீடு வரும். அப்போ நல்லா கவனிங்க, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மேச லக்னம் ஒன்பதாவது வீடா வரும்போது சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு பாதகம்ங்கிறது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த பாதகாதிபதியுடைய தசை புத்தியில மட்டும்தான் வேலை செய்யும். மற்ற நேரத்துல உங்களுக்கு அந்த தசை புத்தி நடக்கலைன்னா நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையே இல்லை. சரிங்களா? அப்போ சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் மேசம் வந்து பாதகம். அப்ப அந்த பாதகத்துல அது வந்து ஒன்ப அப்பாவை வந்து பாதிக்கும். அப்பா வழி உறவுகள், சித்தப்பா இவங்களெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு அர்த்தம். மெயினா அப்பான்னு வச்சுக்கோங்க, அங்க பொருளாதாரத்தை பாதிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறேன். சரி, அதன் பிறகு கன்னி லக்னத்துக்கு வாங்க. கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதகம், அதாவது மீன வீடு. இங்க வந்து உயிர் காரகம் பாதிப்படையாது, பொருள் காரகத்துவம் பாதிக்கடையும். இப்போ ஒருத்தர் கன்னி லக்னம் ஏழாம் இடத்தினுடைய குரு தசை நடக்குதுன்னா அவங்க பொருளாதாரத்துல ஒரு பிரச்சனையை சந்திச்சது பிறகுதான் அவங்களால பொருளாதாரத்துல ஒரு உயர்வையும் தன்னிறைவையும் அடைய முடியும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவங்களுக்கு மனைவியை பாதிக்காது. மிதுனத்துக்கு மனைவியை பாதிக்கும்னு சொன்னேன், ஆனா கன்னிக்கு மனைவியை பாதிக்காது, பொருளாதாரத்தை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெளிவா இருக்கு. சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது ஒரு சரலக்னம். பதினோராம் அதிபதியா வரக்கூடிய வீடு வந்து சிம்ம வீடு. அப்போ இந்த சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா உயிர் காரகத்துவம் உள்ள உயிர் கா உயிர் ராசி.
அப்போ இங்கேயும் பாருங்க, மேசத்துக்கு என்ன சொன்னோமோ அதே தான் துலாத்துக்கும் வரும். பதினோராம் இடங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம், அண்ணன் அக்கா இவங்களை பாதிப்படைய வச்சு உங்களுக்கு லாபத்தை தரும் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? நல்ல தெளிவா புரிஞ்சுங்க. இனிமேல் நீங்க இந்த பாதகத்தை பத்தி குழம்பவே வேணாம். நிறைய பேர் நீங்க கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். சரி, துலாம் லக்னத்துக்கு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, அதன் பிறகு விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி கடகம். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த கடகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் ராசி வீடு. ஓகேங்களா? ஸ்திர லக்னம் கட விருச்சிக லக்னம். அதுக்கு ஒன்பதாம் இடம் கடகம் வந்து பாதகஸ்தானம். அப்போ இந்த ஒன்பதாம் இடம் பாதகம் போது இங்கே தகப்பனாரை எதுவும் செய்யாது, ஆனா அதுக்கு பதிலாக பொருளாதாரத்தை பாதிப்படையும். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க. ஸ்கிப் பண்ணாம முழுசா இந்த இந்த சேனல் இந்த வீடியோவை பாருங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு லக்னங்களுக்கும் பாதகம் எப்படி வேலை செய்யுங்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணி நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை வச்சு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். சரி, பதினோராம் அதிப ஒன்பதாம் அதிபதி தான் இந்த விருச்சிக லக்ன பாதகம். அங்க வந்து உயிர் காரகத்துவங்களை டேமேஜ் செய்யாது, பொருள் காரகத்துவத்தை டேமேஜ் செய்யும். பொருள் நிறைய இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஆகும் அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்து பாதகம், அதாவது மிதுனம். இங்கே உயிர் நமக்கு மிதுனத்துக்கு என்ன சொன்னமோ அதுவே தனுசுக்கு அப்படியே உயிர் காரகம் சொல்லக்கூடிய மனைவிக்கு தான் இங்க பாதிப்பை தரும். மற்ற நண்பர்களுக்கோ கூட்டு தொழிலுக்கோ பார்ட்னர்களுக்கோ வேற எதுக்குமே பிரச்சனையே தராது, சூப்பரா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா மகர லக்னம். மகர லக்னங்கிறது சர லக்னம். பதினோராம் இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெண் ராசி வீடா விருச்சிகம் வருது. ஓகேங்களா? என்ன லக்னத்துக்கு விருச்சி மகர லக்னத்துக்கு பதினோராம் இடம் பாதகம். அந்த பாதகம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். இது ஒரு பெண் ராசி வீடு. இங்கே பொருளை இழக்க வேண்டியது தவிர அண்ணனை இழக்க தேவையில்லை, அக்காவை இழக்க தேவையில்லை. லாபத்தை இழந்தே ஆகணும். லாபத்தை இழந்து சைபர்ல இருந்து மீண்டும் ஜெயிச்சு வரணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதன் பிறகு பாத்தீங்கன்னா கும்ப லக்னம். கும்பம் வந்து ஒரு ஸ்திர லக்னம். இதுக்கு பாதகம் வந்து பாத்தீங்கன்னா துலாம், ஒன்பதாம் வீடு. இந்த துலாம் வந்து ஆண் ராசி வீடு. அப்போ இங்கே உயிர் காரகத்துவம், இங்கே இந்த கும்ப லக்னம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுடைய திசையோ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் திசையோ நடக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா தகப்பனாருக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். பொருளாதார ரீதியில பிரச்சனையை தராது அப்படின்னு எடுக்கணும். ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா கடைசி மீன லக்னம். இவங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகமா இருக்கும், கன்னி வீடு. இது வந்து பாத்தீங்கன்னா பெண் ராசி வீடு. இங்க மனைவியை பாதிக்காது, பொருளாதார ரீதியில உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல இருக்கு. சரிங்களா? நண்பர்களே, உங்களுடைய லக்னத்தின்படி பாதகாதிபதி தசை புத்தி வரலன்னா சந்தோஷம். தசை வராம இருக்கும், புத்தி வராமலாம் இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி அந்த பாதக பாதக ஸ்தானத்துல உயிர் காரகத்துவங்களை பாதிக்குமா, பொருள் காரகத்துவங்களை பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவுபட இங்க உங்களுக்கு வந்து வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். மேலும் உங்களுக்கு இது மாதிரி எது சம்பந்தப்பட்ட வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான அமைப்புகளெல்லாம் ஆய்வு செஞ்சு நான் வந்து நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் உங்களுக்கு வந்து போடுறேன். கொஞ்சம் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி உங்களுடைய தலைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட இந்த வேண்டுகோள் எடுக்கிறேன். நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாதகாதிபதி பாதகாதிபதி பற்றி உங்களுக்கு நல்ல ஒரு விளக்கம் கொடுத்ததுக்கு எனக்கு இன்னைக்கு உண்மையாலுமே ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு ஒரு ஃபீலிங்கை வந்து நான் உணர்வேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.